உலகமெங்கும் நாடு கடந்து, கடல் கடந்து, மாநிலங்களை கடந்து, மாவட்டங்களை கடந்து இன்று வரை ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி இவர்களை வாழ வைத்த தமிழக மக்களே, இது முழுக்க முழுக்க உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய புதன்கிழமை புரட்சித் தலைவர் நிகழ்ச்சி. தொகுத்து வழங்க புன்னகை மாறாத முகமாக வந்திருப்பது உங்கள் அன்புக்குரிய இளவேனில். இன்றைக்கு நம் நிகழ்ச்சியில் மக்கள் திலகம் MGRஐ பற்றி நீங்கள் கேட்டிராத சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளைத்தான் கூற இருக்கிறேன். வாருங்கள், பார்க்கலாம், ரசிக்கலாம். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி இவங்க தமிழ்நாட்டில் எத்தனையோ பேரை படிக்க வச்சிருக்காங்க, கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க, வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அந்த வகையில் மக்கள் திலகம் MGRஇன் ராமாவரம் வீட்டுக்கு நிறைய கடிதாசி வரும். அதில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தலைவரே என் பையனுக்கு பேர் வைங்க, தலைவரே எங்கள் வீட்டுக்கு வாங்க, தலைவரே எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு கேட்பாங்க. மக்கள் திலகம் MGRும் வேண்டிய உதவி செய்வார். தலைவர் மட்டுமல்ல, தலைவி அம்மா அவர்களும் அப்படித்தான். ஒரு முறை தலைவர் என்ன பண்ணுறாரு, கோட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய கடிதாசி வந்திருக்கு. அதை ஒன்றை மட்டும் எடுக்கிறாரு. எடுத்து பார்த்தா அது திருமண பத்திரிகை. இன்னார் தான் அனுப்புகிறேன், நீங்கள் கல்யாணத்துக்கு வரணும் அப்படிலாம் எதுவுமே அதில் குறிப்பிடப்படவில்லை. தலைவர் என்ன பண்ணுறாரு, ஒரு முக்கியமான நபர் கூப்பிட்றாரு, வாங்க, இது இந்த பத்திரிகை யார் அனுப்பியது என்று விசாரித்து விட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்ல அவங்க என்ன பண்ணுறாங்க, பத்திரிகை கொண்டு போகிறாங்க. போய் தேடு தேடு தேடுறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா சென்னையில் வடபழனியில் ராம் தேட்டர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கடை, சின்ன பெட்டி கடை, செருப்பு தைக்கும் தொழிலாளி. அவர் கடையில் பார்த்தீங்கன்னா எந்த வித சாமி ஃபோட்டோ கிடையாது, ஒரே சாமி ஃபோட்டோ தான் இருக்குது. அது எந்த சாமி? புரட்சி தலைவர் MGR சாமி. இவங்க விசாரிக்கிறாங்க, எதுக்குங்க பத்திரிக்கை இது அனுப்பியிருக்கீங்க அவருக்குன்னு. இவங்க பாருங்க, எங்கள் வீட்டில் எந்த விசேஷம் நடந்தாலும் அவருக்கு தான் முதல்ல அனுப்புவேன். அவர் வரமாட்டார், ஏன்னா அவர் பயங்கர பிஸியாக இருப்பார், அவர் முதலமைச்சர். என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது மொத பத்திரிக்கையை எங்கள் குலசாமிக்கு தான் அனுப்புவோம் அப்படின்னு சொல்ல, அந்த குலசாமி யார்? மக்கள் திலகம் MGR. இந்த விஷயத்தில் சேகரித்து கொண்டு தலைவர் காதுகளுக்கு எட்ட, அதன் பிறகு என்ன ஆச்சு தெரியுமா தமிழக மக்களே? இதை நீங்கள் கேட்டீங்கன்னா பிரமிச்சு போவீங்க. தலைவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. அந்த நபர் யாரென்று எனக்கு தெரியவில்லை, என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்க சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு முக்கியமான நபர் கூப்பிட்றாரு. இந்த திருமணம் நாள் வரும்போது எனக்கு நினைவுபடுத்துங்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த திருமண நாள் வருது, 7:30 9 முகூர்த்தம். தலைவர் என்ன பண்றாரு, கிளம்பி போறாரு. 8 மணிக்கெல்லாம் போயிடுறாரு. செக்யூரிட்டி வாகனம்லாம் போகுது. எங்கே? வடபழனிக்கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வாகனம் ஆ அடிச்சுட்டே போகுது. அந்த ஏழை வீட்டுக்கு கார் போய் நிற்க, அங்கே இருந்த அத்தனை பேருக்கு மிக பெரிய அதிர்ச்சி, இன்ப அதிர்ச்சி.
காரை விட்டு சிஎம் வராரு. அந்த ஏழை தொழிலாளிக்கு கையும் ஓடலை, காலும் ஓடலை. TMX 4777 car number. தலைவர் என்ன பண்ணுறாரு, அங்கே போன உடனே மணமகனை பார்க்குறாரு, மணமகளை பார்க்குறாரு. அதன் பிறகு என்ன ஆச்சு தெரியுமா? அவருடைய பொற்கரங்களால் அந்த மணமகனுக்கு திருமணம் செய்து வைக்க அந்த ஏழை தொழிலாளி, அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளிக்கு வார்த்தை வரவில்லைங்க. அத்தனை பேரும் கண் கலங்கி போகிறாங்க, ஆனந்த கண்ணீர். மக்கள் திலகம் MGR அந்த மணமகன் மணமகளுக்கு பரிசுகளை வாரி வழங்குகிறார். அதன் பிற்பாடு சிறப்பாக கல்யாணம் முடியுது. அதாவது சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்க சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான். அந்த வகையில் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன் சொன்னவர் யார்? அறிஞர் அண்ணா. அந்த வகையில் தலைவரை பொறுத்த வரைக்கும், அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஏழைகள் வாழ்க்கையில் ஒளி விளக்கை ஏற்ற இரண்டு தெய்வங்கள் தான் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி. இது அவங்க வாழ்க்கையில் மறக்கவே முடியாதான். பார்த்தீங்களா, இப்படி ஒரு தலைவரை நீங்கள் இனிமேல் tamilnadu டில் பார்க்க முடியுமா? எந்த காலகட்டத்திலும் பார்க்கவே முடியாது. அதுதான் நம்ம தலைவரும் அம்மாவும் தனிப்பிறவி, தெய்வ பிறவி. மக்கள் திலகம், தங்க தாரகை இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால் சராசரியாக ஒரு மனிதனுக்கு 7 மணி நேரம் உறக்கம் என்பது தேவை. ஆனால் அந்த 7 மணி நேர உறக்கத்தில் கூட தமிழக மக்களுக்கு என்னென்ன திட்டங்கள் செய்யலாம், அதை எப்படி செய்யலாம் என்று கனவு கண்டு அந்த கனவை நிஜ வாழ்க்கையில் ஏழை மக்களின் நடைமுறை வாழ்க்கையில் சாத்தியமாக்கி இந்தியாவையே அண்ணாந்து பார்க்க வைத்து, திரும்பி பார்க்க வைத்து உலகம் போற்றும் உத்தமமான 2 முதலமைச்சர்கள் தான் நம் இதய தெய்வம் மக்கள் திலகம் MGR ஐயா அவர்களும் நம் மனித தெய்வம் puratchi thalaivi amma அவர்களும். இவர்களை என்றென்றும் மனதார போற்றும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.